வணக்கம் ஆஸ்பிரன்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு செவன்ட்டி டேஸ் சரவடி எப்படி வந்து படிக்கிறது எழுபது நாளில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போகிறது தான் வந்து சொல்லியிருந்தோம். இது நம்மளுடைய ஹண்ட்ரட் வீடியோ, ஓகே, நூறாவது வீடியோ இதான், ஓகேங்களா. ஸோ PG-TRB வரலாறு வந்து எழுபது நாளில் எப்படி முடிச்சு Revision பண்ணுறது, எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு படிக்கிறதுக்காக எவ்வளோ நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி வந்து குறைஞ்சது ஆறு டு எட்டு மணி நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஒரு Revision, அது திருப்புதல் Revision, ரிவிஷன்ன்றது ரொம்ப முக்கிய முக்கிய முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஒதுக்குறீங்க, ஒன் டே டூ வந்து ஃப்ரைடே ஒதுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே வந்துட்டு அதை ரிவைஸ் பண்ண ஒத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செவன்த் டே வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, சண்டே வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சண்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு மெதப்பாக இருந்துடாதீங்க. சண்டே வந்து ஒரு டெஸ்ட் போட பாருங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தா பயிற்சி. அதாவது ஒரு யூனிட் முடிஞ்சதுக்கப்புறமே மாதிரி வினாக்கள் இருக்கும், இல்லைனா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும், இல்லை ஏதாச்சும் யூடியூப்ஸ்லாம் நிறைய வந்துட்டு வீடியோஸ் போட்டிருப்பாங்க, கொஷின் வீடியோஸ், அதை போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மனப்பாடமோ இல்லைனா வந்துட்டு மனப்பாடம் பண்ணுறது என்ன மெமரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட் ஆகட்டும், இல்லை நேம்ஸ் ஆகட்டும், இல்லை முக்கியமான ஈவெண்ட்ஸ், இல்லை மான்யூமெண்ட்ஸ், இன்க்ரீஸ் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், இதெல்லாம் வந்துட்டு மெமரி பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ஒன் டே நம்ம வந்து டே பை டே போட்டிருக்கோம். டே ஒன்லேருந்து டே செவன்ட்டி வரைக்கும் எப்படி படிக்கணுன்றதை போட்டிருக்கோம். ஸோ நான் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் நம்ம வந்து இது ரெடி பண்ணோம், ஓகேங்களா. ஸோ வந்து PG-TRB வரலாறு எழுபது நாள் படிப்பு அட்டவணை அலகு ஒன்று, ஓகே, யூனிட் ஒன்ல எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வரலாறு கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை, ஓகேங்களா. ஸோ டே ஒன்ல இந்திய வரலாறுடைய ஆதாரங்கள், புவியியல், ஓகேங்களா. ஜாகிரபிக்கல் நமக்கு இல்லை, ஆனால் வந்துட்டு ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்ரரி சோர்சஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இன்ஸ்கிரிப்ஷன்ஸாக இருக்கட்டும், மான்யூமெண்ட்ஸாக இருக்கட்டும், நியூமஸ்மேட்டிக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ டே டூவில் ஹராப்பா நாகரிகம் படிப்போம், சிந்து சமவெளி நாகரிகம், ஐவிசின்னு சொல்லுவாங்க, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். டே மூணு, மூணாம் நாளில் வேத காலம், ஜைனம் மற்றும் பௌத்தம் பற்றி படிப்போம். அதோடைய லிட்ரரி சோர்சஸ் சில இதில் இருக்கும், அது படிப்போம். டே நாலு மௌரியர்களில் சந்திரகுப்த மௌரியர்கள், அசோகர் படிப்போம். டே அஞ்சில் குஷானர்கள், சாதவாகனர்கள், குப்தர்கள் படிப்போம். ஸோ இது ஈஸியான டாப் டாபிக் தான், அதனால தான் வந்து மூணு டாப்பிக்காக கொடுத்துருக்கேன். டே ஆறில் என்ன படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்த்தன வம்சம், அதாவது அர்ஷர் இருக்கார் பார்த்தீங்களா, அர்ஷருடைய வம்சம் படிப்போம். அவருடைய இந்த பானப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராஜவள்ளி, அமுக்தம், அந்த மாதிரி சில புக் புக்ஸ் நேம்லாம் இருக்கும், அதை பற்றி படிங்க. நெக்ஸ்ட் டே வந்துட்டு அழகு டூ, ஓகேங்களா. இதெல்லாம் வந்து Revision பண்ணுங்க. இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் Revision பண்ண இப்போ சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறீங்க. நான் வந்து வெறும் இந்த அட்டவணை தான் கொடுத்துருக்கேன், ஷெடியூல் தான் கொடுத்துருக்கேன். சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் படிச்சீங்கன்னா டூ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் போடுங்க. திருப்பியும் ரிவைஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து ரிவைஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டே அழகு ரெண்டில் இடைக்கால இந்திய வரலாறு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு வரை, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். டே எட்டு சிந்துவின் அரபு படையெடுப்பு, கஸ்னி மற்றும் கோரி. டே ஒன்பது டெல்லி சுல்தானியம், அடிமை வம்சம், குதுபுதீன் ஐபக், இல்துமிஷ், ரசியா பால்பன். டே பத்து கில்ஜி, துக்ளக், சையத் மற்றும் லோடி வம்சங்கள். டே பதினொன்று விஜயநகரம் மற்றும் பாமினி பேரரசுகள். டே பனிரெண்டு இடைக்கால இந்தியாவின் சமூகம் மற்றும் பொருளாதாரம் மற்றும் மத நிலைமைகள். டே பதிமூணு கலை மற்றும் கட்டிடக்கலை, அவங்களோட கலை மற்றும் கட்டிடக்கலை, விஜயநகர் ஆகட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி பத்து கில்ஜி டைனாசிட்டிஸ் ஆகட்டும். டே பதினாலு வந்து நீங்கள் Revision பண்ணணும், அது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வச்சு Revision பண்ணணும். ஸோ ரெண்டு வாரங்கள் நம்மளுக்கு முடியப்பட்டு இருக்கிறது.
அலகு மூணு யூனிட் த்ரீக்கு போவோம். முகலாயர்கள் இந்தியா மற்றும் ம மராத்தியர்கள் எழுச்சி, ஓகேங்களா? டே பதினஞ்சு முகலாய பேரரசில் பாபர் ஹுமாயூன் பற்றி படிங்க. முடிஞ்சால் எல்லாத்தையுமே படிச்சிடுங்க அன்றைக்கே கூட, ஏன்னா வந்து ஈஸியாக இருக்கும் டாபிக் வந்து. டே பதினாறு ஷெர்ஷா சூரி நிர்வாக சீர்திருத்தங்கள், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அது. டே பதினேழு வந்துட்டு அக்பர் இரண்டாம் பானிபட் போர் பற்றி ரஜபுத்திரர்களுடன் கொண்ட உருவ உருவங்கள் உருவங்கள் நிர்வாகம் இதை பற்றி, ஓகேங்களா? டே பதினெட்டு ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப்போடைய டாபிக்ஸ். டே பத்தொன்பது முகலாயர்களின் கீழ் சமூக பொருளாதார மற்றும் மத நிலைமைகள். டே இருபது சிவாஜி மற்றும் மராத்திய அட்மினிஸ்ட்ரேஷன். டே இருபத்தி ஒன்று அதாவது மூணாவது வாரம் திருப்புதல் மற்றும் மாதிரி வினாக்கள். திருப்பியும் டே டுவெண்ட்டி ஃபஸ்ட் சண்டே அன்னைக்கு என்ன பண்ணுறீங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்க கரெக்டாக வந்துட்டு இன்றைக்கி வந்து மண்டே இல்லை, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா டே டுவெண்ட்டி ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, திருப்பி தேர்ட் யூனிக்கான Revision பார்க்க ஆரம்பிச்சிருங்க. டே நெக்ஸ்ட் அலகு ஃபோர் யூனிட் ஃபோர் வந்துட்டு இந்தியாவில் கம்பெனி ஆட்சி, ஓகேங்களா? டே டுவெண்ட்டி டூ வந்து ஐரோப்பியர்களின் வருகை, போர்ச்சுகீஸ், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்களை பற்றி படிச்சுங்க. டே இருபத்தி மூணு கர்நாடக போர்கள், பிளாசி போர், பக்சார் போர். டே இருபத்தி நாலு இரட்டை ஆட்சி, வாரன் ஹேஸ்டிங்ஸ், காரன்வாலிஸ் பற்றி படிங்க. டே இருபத்தி அஞ்சு Wellesley, Hasting, William Bentinck. Day இருபத்தி ஆறு டல்ஹௌசி, சுதந்திர இந்தியாவின் முதல் போர், அதை பற்றி படிக்கணும். டே இருபத்தி ஏழு கம்பெனி ஆட்சியின் நிர்வாக, நீதி, கல்வி மற்றும் நில வருவாய் சீர்திருத்தங்கள், ரெவன்யூ சீர்திருத்தங்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க. இந்த subsidiary alliance, permanent settlement act இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க, அதை படிங்க. டே டுவெண்ட்டி எயிட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி Revision அண்ட் கொஷின் பேப்பர் போட ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் யூனிட் ஃபைவ் அலகு ஐந்து தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சொல்லுவோம், ஓகேங்களா? இங்கே வந்து என்னன்னா இந்தியன் நேஷனல் பின்னாடி வரும். ஸோ டே டுவெண்ட்டி நைன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும் புரட்சி. முப்பது வந்து டே, அதாவது ஒரு மாதத்தப்போ சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள். டே முப்பத்தி ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றம், மிதவாத மற்றும் தீவிரவாத தலைவர்கள். டே முப்பத்தி ரெண்டு வங்கப் பிரிவினை, சுதேசி இயக்கம், சூரத் பிளவு. டே முப்பத்தி மூணு காந்தியடிகள் வருகை, ஒத்துழையாமை இயக்கம். முப்பத்தி நாலு சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். டே முப்பத்தி அஞ்சு இந்திய விடுதலைக்கான அரசியலமைப்பு வளர்ச்சி, அதாவது குயின் விக்டோரியா ப்ரொக்ளமேஷன்ல இருந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுகள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். டே முப்பத்தி ஆறு திருப்புதல், அதாவது திருப்பி ரிவிஷனும் கொஷின் பேப்பரும் போட ஆரம்பிச்சுங்க. நெக்ஸ்ட் யூனிட் சிக்ஸுக்கு வரும். யூனிட் சிக்ஸே நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன்த் டே தான் வருது. அப்போ உங்களுக்கு டைம் இருக்குன்னு அர்த்தம், ஓகேங்களா? யூனிட் சிக்ஸில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் வரலாறு. டே முப்பத்தி ஏழு தேச பிரிவினை மற்றும் ஒருங்கிணைப்பு. டே முப்பத்தி எட்டு ஜவஹர்லால் நேருவின் தலைமை மற்றும் கொள்கைகள். டே முப்பத்தி ஒன்பது இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, ராஜீவ் காந்தி பற்றி படிப்போம் அந்த டாபிக். டே நாற்பது சுதந்திர இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, அண்டை நாடுகளுக்கான உறவு. டே நாற்பத்தி ஒன்று சமூக மற்றும் பொருளாதார மற்றும் அரசியல் வளர்ச்சிகள் ஆகும். டே நாற்பத்தி ரெண்டு திருப்புதல், திருப்பி Revision அண்ட் வந்துட்டு மாதிரி வினா போடுங்க. அழகு வந்துட்டு ஏழு யூனிட் செவன் தமிழக வரலாறு கிபி பதிமூணாம் நூற்றாண்டு வரை. டே நாற்பத்தி மூணு தமிழகத்தின் புவியியல் மற்றும் சங்ககாலம். டே நாற்பத்தி நாலு பல்லவர்கள் பற்றி சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன். டே நாற்பத்தி அஞ்சு பல்லவர் கால சமூகம் மற்றும் பொருளாதாரம் மற்றும் கலாச்சார வளர்ச்சி. டே நாற்பத்தி ஆறு சோழர்களில் விஜயாலயன், ராஜராஜன், ராஜேந்திரன். டே நாற்பத்தி ஏழு ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், குடைவோலை சிஸ்டம்லாம் வரும், படிச்சுக்கோங்க. சோழர் நிர்வாகம், சமூக வாழ்க்கை, மதம் மற்றும் கலாச்சாரம். டே ஃபார்ட்டி எயிட் வந்து திருப்பி Revision அந்த கொஷின் பேப்பர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுங்க. நான் சொல்கிறது வந்து செவன்த் யூனிட் மட்டும் பாருங்க, ஓகேங்களா?
நீங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக முடிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அந்த அந்தளவுக்கு டைம் இல்லை, எழுபத்தி ரெண்டு நாள் கிட்டத்தட்ட நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அழகு வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தமிழக வரலாறு கிபி பதிமூணாம் நூற்றாண்டு பின். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முன் பார்த்தோம், இப்போ பின். டே நாற்பத்தி ஒம்பது பிற்கால பாண்டியர்கள் மதுரை சுல்தானியம். டே ஐம்பது விஜயநகர ஆட்சிகள் ஆட்சியின் கீழ் தமிழகம் நாயக்கர்களை பற்றி படிப்போம். ஐம்பத்தி ஒன்று பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. டே ஐம்பத்தி ரெண்டு தமிழகத்தில் சுதந்திர போராட்ட இயக்கம். டே ஐம்பத்தி மூணு சமூக சீர்திருத்த இயக்கங்கள். டே ஐம்பத்தி நாலு சுதந்திரத்திற்கு பின் தமிழகத்தில் அரசியல் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி. டே ஐம்பத்தி ஐந்து திருப்புதல் மற்றும் மாதிரி திருப்பி ரிவிஷனும் இது வந்துடும். டே வந்து நெக்ஸ்ட் அலகு ஒன்பது யூனிட் நைன் உலக வரலாறு ஒன்று. ஓகே, ஆயிரத்தி நானூற்றி அதாவது கான்ஸ்டான்டினோபிள் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும். டே ஐம்பத்தி ஆறு புவியியல் கண்டுபிடிப்புகள் மறுமலர்ச்சி மற்றும் மது மத சீர்திருத்தங்கள், அதாவது ரெனைசான்ஸ் ரெஃபர்மேஷன்ஸ்லாம் படிப்பீங்க. டே ஐம்பத்தி ஏழு அறிவொளி காலம் தொழில் புரட்சி இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ஸ் பற்றி. ஐம்பத்தி எட்டு பிரெஞ்சு ரெவல்யூஷன் பற்றி. ஐம்பத்தி ஒன்பது நெப்போலியன் போனபர்ட் பற்றி. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைம் நைன்த்து டென்த் யூனிட்லாம் ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, ரொம்ப ஷார்ட் ரொம்ப சின்ன டாபிக் தான் ஆக்சுவலாக. டே சிக்ஸ்டி வந்து திருப்பி Revision இது வந்துருங்க. அலகு பத்து பொறுத்த வரைக்கும் என்னன்னா உலக வரலாறு இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வந்து இன்னைக்கு வரைக்கும். ஸோ இத்தாலியன் ஜெர்மனியோடைய யூனிஃபிகேஷன்ஸ், இத்தாலி மற்றும் ஜெர்மனியோடைய ஒருங்கிணைப்பு அறுபத்தி ஓராவது நாள். அறுபத்தி ரெண்டாவது இப்போயே நமக்கு ரெண்டு மாதம் முடியப்பட்டது. அறுபத்தி ரெண்டாவது நாள் ரஷ்ய புரட்சி, அது வந்து வந்துட்டு பிப்ரவரி அக்டோபர் ரெவல்யூஷன் படிப்பீங்க. அறுபத்தி மூணாவது நாள் முதலாம் உலகப் போர் மற்றும் வெர்சாய்ஸ் வெர்சாய்ஸ் இந்த வெர்சலிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் உடன்படிக்கை. அறுபத்தி நாலு சர்வாதிகாரிகள் எழுச்சி ஹிட்லர் முசோலினி பற்றி படிப்பீங்க. அறுபத்தி அஞ்சு இரண்டாம் உலகப் போர். அறுபத்தி ஆறு டே இரு அறுபத்தி ஆறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பானி பனிப்போர் கோல்டு வார்னு சொல்லுவாங்க. டே அறுபத்தி ஏழு திருப்பி Revision பண்ணுறீங்க. இது ஆக்சுவலாக நிறைய யூனிட்ஸ் வந்துட்டு நான் வந்து நைன்த்து டென்த்ல வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த இன்டர் ரிபிலியன், பால்கன் வாரு அந்த மாதிரி வந்துட்டு அப்புறம் கெமல் முஸ்தப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர அவங்கள பற்றி நான் நிறைய வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டாப்பிக்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக். மேம் நீங்கள் வந்து கொடுத்தது மட்டும் தான் நான் படித்தேன், இதுக்கே எனக்கு செவன்ட்டி டேஸ் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து ஓரளவுக்கு என்னென்ன டாபிக் ரொம்ப பெஸ்ட்டு டாப்பிக்கும் அதை மட்டும் தான் எடுத்து கொடுத்தேன். நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தால் லாஸ்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு வந்து நான் இதை சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே படிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி படிக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் Revision பண்ணுறதா இருந்தால் இந்த டாபிக் வைஸ் நீங்கள் Revision எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சில பேர் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க தாராளமாக இது வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு நம்மளால் டாபிக் கவர் பண்ண முடியும். நீங்கள் இதை படிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக எஜுகேஷன் பேப்பர் கண்டிப்பாக படிச்சே ஆகணும், நெசசிட்டி படிச்சே ஆகணும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு என்னென்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நேரு ஏரா பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் பற்றி இந்தியன் பாலிட்டி வந்து ரெண்டு டாபிக் கவர் ஆகிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் கம்பல்சரி படிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ நேற்றே வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். டூ தௌசண்ட் நைன்டீன் ஒரு meme வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு சார் வந்து சொல்லியிருந்தாங்க, மேம் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நான் எங்களுக்கு நல்லா புரியுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸோட பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியல, பட் ஆனால் வந்துட்டு கரெக்ட் பண்ணிக்கிறேன் sir, thank you for the info. அதே போல் வந்துட்டு நான் ஏதாச்சும் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப எஃபோர்ட் எடுத்து தான் இந்த விஷயத்தை பண்ணுறோம்.
Thank you. உங்க நிறைய பேர் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க, ரொம்ப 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 thanks. இந்த செவன்ட்டி டேஸ் ஷெடியூலை வந்துட்டு நீங்கள் படிக்கும் போது இப்போ வந்து நான் முகல்ஸில் சொன்ன யூனிட் த்ரீ பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன், முகலாயர்களில் வந்துட்டு ஷெர்ஷா, ஹுமாயூன், பாபர் இந்த மாதிரி தனித்தனியாக சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு பாபர் ஹுமாயூன் மட்டும் படிங்க ஒரு நாளுக்கு, ஃபஸ்ட்டு டேக்கு அப்படி படிக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இப்போ தான் படிக்கிறேன்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்படி படிக்கலைன்னா வந்து ரொம்ப வேகம் நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போயிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணுறீங்க, தேர்ட் யூனிட் தான் பாபர், ஹுமாயூன், ஷெர்ஷா, அக்பர் இவங்க எல்லாத்தையுமே ஒரே டைமில் முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெல்லி சுல்தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வம்சத்தையுமே நீங்கள் ஒரு டைம் முடிக்கணும். ஏன்னா நம்ம ஆஸ் ஏ history ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா டெல்லி சுல்தானியெல்லாம் நீங்கள் தூக்கத்தில் நினச்சி கொஸ்டின் கேட்டால் கூட நமக்கு தெரியிற மாதிரி தான் நம்ம படிச்சிருப்போம். டெல்லி சுல்தானியமும் சரி, முகல்ஸும் சரி. அதே போல் நீங்கள் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் தேர்ட் இயர்லாம் படிக்கும்போது வந்துட்டு மேக்ஸிமம் இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்க ரொம்ப ஈஸியான டாபிக்ஸாக இருந்திருக்கும். முக்கியமாக வந்து நம்ம வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ஒரு நம்ம வந்து தனி புக்கை வச்சு நம்மளாம் படிச்சிருப்போம். நீங்கள் ப்ரெஃபரன்ஸ் புக் வந்து தற்காலிக வரலாறு, இடைக்கால வரலாறு, கா வெங்கடேசன் சார் அவருடைய புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you aspirants, keep வாட்சிங் my channel. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி நம்மளுடைய நூறாவது வீடியோ இது, ஓகேங்களா? ஒரு சின்ன செலிப்ரேஷன், ஓகேங்களா? நூறாவது வீடியோ. அதனால நான் வந்து யூஸ்ஃபுல், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒன்று கொடுக்கணும் அப்படின்றதுனால வந்து செவன்ட்டி டேஸ் சரவடி how to study அப்படின்ற மாதிரி நம்ம டாபிக் போட்டு இன்றைக்கி கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப thanks, keep வாட்சிங். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாவது நாள் அறுபத்தி ஏழாவது நாள் வந்து Revision மற்றும் கொஷின் பேப்பர் பார்க்க சொல்லியிருக்கோம். அறுபத்தெட்டு எழுபது எல்லா யூனிட்லேருந்து Revision பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து ஆக்சுவலி எப்படி நாங்கள் படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் படிக்கும்போது மெதப்பாக சூப்பராக நம்ம ஸ்டார்டிங் எடுத்த வந்து வந்து மெதப்பாலாம் இருக்க மாட்டோம். ஒரு ஹின்ஸ் எடுத்து பயங்கரமாக படிக்க ஆரம்பிப்போம். போக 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 ஹின்ஸ் எடுக்க முடியாது. ஆனால் யாரோ யூடியூப்ல டீச் பண்ணால் ஹின்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிரும். இல்லை நம்மளே படித்தா ஹின்ஸ் எடுக்க மாட்டோம். நம்மளே படித்தாலும் கைப்பட ஹின்ஸ் எடுங்க, ரொம்ப பெட்டரான விஷயம். ஆனால் ரொம்ப டைம் எடுக்க தான் செய்யும். நீங்கள் இப்போ திருப்பி இப்போ ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஹின்ஸ் எடுத்து திருப்பி நீங்கள் அந்த வீடியோ ரீவாச் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்கள் ஒரு புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா திருப்பி போய் நம்ம புக்கை நம்ம தொலைவிட்டு திருப்பிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் ஹிண்ட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகே இந்த கொஷின் நம்ம இப்போ தான் படித்தோம், ஓகே அப்போ வந்து இந்த இந்த கால்வாயா அப்போ இவங்க கட்டினாங்க, ஓகே இந்த டைம் டைம்ல நீங்கள் இயர்ஸ் பொறுத்த வரைக்கும் timeline is must necessity. Timeline போட்டுக்கோங்க, ஓகேங்களா? வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறீங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, மேம் history க்கு இவ்வளோ எஃபர்ட் எடுத்து யாரும் பார்த்ததே இல்லை, ஆனால் நீங்கள் history க்கு வந்து இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிஜமாவே எஃபர்ட் எடுத்து தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எனக்கு கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் கிடைக்கவே இல்லைங்க, நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த டாபிக் வைஸே ten to five minutes series வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் எனக்கும் கொஞ்சம் வேலை வந்து இருந்துட்டு தான் இருக்கும். டெய்லிக்குமே வந்து ஒர்க் ஏதாவது ஒரு ஒர்க் ஏதாவது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மீதி இருக்க டைமில் தான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் இன்னுமே என்கரேஜ் என்கரேஜாக இருக்கும். நான் வந்து வந்து நிறைய வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கீப் வாட்சிங், சப்போர்ட். நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வந்து லைவுக்கு வந்து வந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக லைவ்ல வந்து நான் நிறைய வந்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், நான் நடத்த ஆரம்பிக்கிறேன். அப்படியே இல்லைனா கூட நான் உங்களுக்கு வந்து நிறைய வந்து டீச் பண்ண ஆரம்பிக்கிறேன், ஓகேங்களா? Thank you husband, support பண்ணுங்கள், கீப் வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டே இருங்க.
விழுந்தாலும் திருப்பி எழுந்து போராடுங்க, தப்பு இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறதா தான் வந்துட்டு அடுத்தவங்க என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. கெட்ட விஷயம் வந்தால் நான் நேற்றே சொல்லியிருந்த வீடியோவில் கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகலை, நீ போகிற, இது ஏதாவது ஒன்று அவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. Very toxic, the people are very toxic அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து நல்லா இருந்துடவும் கூடாதுன்னு நினைப்பாங்க, நல்லா வளர்ந்துடவும் கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நம்ம சுற்றி இருக்க பாதி பேர். ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா நிறைய பாசிட்டிவான பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. நிஜமாவே நாங்கள் வந்துட்டு எப்படி சொல்லணும்னா, நான் நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகிருக்கேங்க. பயங்கரமாக வந்து பாசிட்டிவாக நிறைய பேர் வந்து நடத்த டீச் பண்ணுவாங்க. வந்துட்டு எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்துட்டு கடமைக்கு நடத்தாமல் வந்துட்டு இல்லை இவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று வந்து நமக்கு அந்த விஷயத்தை போய் அந்த அறிவு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி நடத்துகிறவங்கள பார்த்துருக்கேன். ஸோ நிறைய பாசிட்டிவான பீப்புள் இருக்காங்க. பட் ஆனால் வந்துட்டு சில பேர் இப்போ வந்து நான் சொல்ல போகிறது எல்லாமே நெகட்டிவ் டாக்ஸிக்லாம் இல்லை. இப்போ வந்து நம்மளை சுற்றி ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு eighty five percentage of people வந்து they are very positive அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இன்டென்ஸே வந்து அவங்க கிட்ட பேசினா ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும். அவங்க பேசும்போதுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அவங்க கிட்ட பேசினா. ஆப்டிமிட்டிஸ்டிக்காக சில பேர் இருப்பாங்க குட். ஆனால் நெகட்டிவாக வந்து கண்டிப்பாக ஒரு நாலு பேர் நம்மளை சுற்றி இருக்காங்கன்னா ஒருத்தர் வந்து நெகட்டிவாக பேசுவாங்க. அந்த ஒருத்தர் பேசி தான் முழுக்கில் வந்துட்டு ஒரு மாதிரி கில்ட்டாக மைண்டில் வந்துட்டு ரொம்ப நச்சரிச்சுட்டே இருக்கும், என்னடா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த ஒர்க்குக்கு போயிட்டு படிக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்துட்டு ஒர்க்கை குவிட் பண்ணிட்டுலாம் படிப்பாங்க. ரொம்ப வந்துட்டு அப்ளாசஸ்ங்க அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் எப்பயுமே நான் சொல்கிற விஷயம் தான், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் படித்து வேலைக்கு போயிருங்க தயவு செஞ்சு. நீங்கள் வந்து கன்ஃபார்மாக ரொம்ப கஷ்டம் தாங்க. குழந்தைங்களாம் வச்சுட்டு படிக்கிறது தான் இன்னும் கஷ்டம். சில பேர் மாமியார் மாமனார் இருப்பாங்க, சில பேர் தனியாக இருப்பாங்க, சில பேர் ஒர்க் முடிச்சுட்டு படிப்பாங்க கிளாஸில் ஜாயின் பண்ணி. ஸோ ரொம்ப கஷ்டம். நீங்கள் மட்டும் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து யார் உங்களை வந்துட்டு ரொம்ப இதுவாக பேசுகிறாங்களோ அவங்க முன்னாடி காட்டுங்க, நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Thank you aspirants. Motivation எடுத்துன்னு கூட படிங்க. பிலீவ் இன் your self. ஓகேவா? Thank you, bye bye aspirants.